ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து வெண்டைக்காய் அறுவடை தான் பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் மறுபடியும் காய்ச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதை தான் அறுவடை பண்ண போகிறோம். எல்லா வெண்டைக்காவையும் பறிச்சுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வெண்டைக்காய் எல்லாம் பறிச்சுட்டேன். இன்னும் ரெண்டு பாவக்காய் பறிச்சுக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பாவக்காய் தான் பறிச்சிருக்கேன். இன்னும் பாவக்காய் நிறைய இருக்குது. அது இன்னொரு நாள் பறிக்கும்போது காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் மணத்தக்காளி கீரை கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். எல்லாத்தையும் பறிச்சுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மணத்தக்காளி கீரை பறிச்சுட்டேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய இலையா இருக்குன்னு, ஒரு கட்டுக்கு மேலேயே இருக்கும். கொஞ்சம் வெண்டைக்காய், அப்புறமா பாவக்காய், அப்புறம் ஒரு கட்டு போல் மணத்தக்காளி கீரை பறிச்சிருக்கேன் friends. Okay, bye friends, thanks for வாட்சிங்.